அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பின்மன்யு. இன்னைக்கு ஜூன் 19 2025 கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் தகப்பனை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன். தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தோன்னா முடிச்சு, இப்போ தான் தரிசனம் முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா வெளியே வந்தேன். உள்ளே வந்து பார்த்தோன்னா மொபைல் அலோடு கிடையாது. அதே மாதிரி இங்கே ஆண்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா சட்டை பனியன் இல்லாமல் தான் வந்து பார்த்தோன்னா உள்ளே போகணும். அது வேட்டியில் தான் உள்ளே போனாங்களே. இதுதான் கோயில். உள்ளே வந்து பார்த்தோன்னா பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் கோயில். பிரசாதமும் வந்து பார்த்தோன்னா கொடுத்தாச்சு. பிரசாதமும் வந்து பார்த்தோன்னா வந்துடுச்சு. எப்போதும் போல் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி நல்லா இருக்கணும், அமித்ஷா நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா மு க ஸ்டாலின் ஐயா நல்லா இருக்கணும். ப்ளஸ் அவங்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தை நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு, இன்றைக்கி பிறந்த நாள் வந்து பார்த்தோன்னா செலிப்ரேட் பண்ணக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட வந்து பார்த்தோன்னா முன்னாள் தலைவர், மக்களவை எதிர்கட்சி வந்து பார்த்தோன்னா தலைவருமான மரியாதைக்குரிய திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரேயர் வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஒரு திருத்தலம். மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய வந்து பார்த்தோன்னா மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்துட்டு அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேண்டுதலாம் வச்சுட்டு போனாங்க. 2021 எலெக்ஷனில் வந்து பார்த்தோன்னா திமுக ஜெயிக்கணும், அவங்களுடைய கணவர் வந்து பார்த்தோன்னா சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வேண்டுதலை வச்சுட்டு போனாங்க. அதுக்கேற்ற மாதிரி 2021இல் வந்து பார்த்தோன்னா வந்து துலாபாரம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. அதை கொடுத்துட்டு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா 2023இல் வந்து பார்த்தோன்னா ஒரு 32லேருந்து ஒரு 40 கிலோ வந்து பார்த்தோன்னா எடை இருக்கக்கூடிய வந்து தங்க கிரீடத்தையும் வந்து பார்த்தோன்னா காணிக்கை கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போனாங்களே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வந்து பார்த்தோன்னா ஒரு இடம். ஸோ இங்கே வந்து வேணும்னு வச்சு தான் வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்மாக சிஎம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களே. அதே மாதிரி பிரசாதமும் வந்து பார்த்தோன்னா கிடைக்கப்பட்டுடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். க்ரௌடும் வந்து பார்த்தோன்னா அந்த மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மக்கள் கூட்டமும் இங்கே அதிகமாகவே இருக்குது. நல்ல மழை இங்கே வருங்க, கூட்டம் அதிகமாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. நான் எதற்காக வந்தேனோ அந்த வேண்டுதல் வந்து பார்த்தோன்னா வச்சாச்சு. என்ன நடக்க போகுது அப்படின்றது குருவாயூர் தகப்பன் தான் வந்து பார்த்தோன்னா டிசைட் வந்து பார்த்தோன்னா பண்ணணுமே. ஸோ இதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் அவர் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குவார். நம்மளுடைய கடமை என்னென்னா ஆன்மீகத்தை தேடி ஓடிட்டே இருக்கிறது. ஆன்மீகத்தால் வந்து பார்த்தோன்னா பல மாற்றங்களை உண்டு பண்ண முடியும் அப்படின்றது என்னுடைய ஆழமான வந்து பார்த்தோன்னா ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்காக தொடர்ந்து பயணிச்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பு வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஒரு யங்ஸ்டர் வந்து பார்த்தோன்னா குருவாயூர் தகப்பன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய வந்து பார்த்தோன்னா அருளாலும், என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுடைய அருளாலும், மருதமலை முருகமச்சானுடைய அருளாலும் வந்து பார்த்தோன்னா ஒரு யங்ஸ்டர் துணை முதலமைச்சராக வந்து பார்த்தோன்னா ஆகலாம், அறிவிக்க வந்து பார்த்தோன்னா படலாம். அதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உருவாக்கம் வந்து பார்த்தோன்னா படலாம். சம்திங் ஒரு பெரிய மிராக்கிள் வந்து பார்த்தோன்னா நிகழலாம்.
எதற்காக அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். எப்படின்னா அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய தேடல்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். சில விஷயங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்குது, கட்டத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இதை கொடுத்தாதான் அது கிடைக்கும் அப்படின்னா வேறு வழியே கிடையாது. சில விஷயங்கள் கொடுத்து தான் வந்து பார்த்தோன்னா ஆகணும். ஏன்னா சில விஷயங்களை நம்ம தக்க வைக்கணும் அப்படின்னா அது உயிராக இருந்தாலும் சரி, இல்லை ஆட்சி கட்டலாக இருந்தாலும் சரி, இல்லை அரியாசனமாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டது அதை தக்க வைக்கணும் அப்படின்னா அதில் சில விஷயங்களை வந்து பார்த்தோன்னா நம்ம சிலருக்கு கொடுத்தாகணுன்ற ஒரு நெருக்கடி வந்து பார்த்தோன்னா வரும்போது வேறு வழியே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா கொடுத்துத்தான் வந்து பார்த்தோன்னா ஆகணும். அதுக்கு யாரும் விதி விலக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. சரி, இப்போ என்னால் வந்து பார்த்தோன்னா அதை கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன். இப்போ சிலர் நான் என்ன விஷயம் சொல்கிறேன்னு சொல்கிறது எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா புரிய வரும்னு நினைக்கிறேன். இப்போ ஒருத்தர் ஆன்மீகத்தால் சிஎம் ஆகிறார் இப்படி வச்சுக்கலாம். ஆன்மீகத்தால் உங்களுக்கு புரிகிற மாதிரி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆன்மீகத்தால் ஒருத்தர் சிஎம் வந்து பார்த்தோன்னா ஆகிறார். அது எந்த ஸ்டேட்டோட சிஎம் வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். அவங்களுடைய பெரிய வேண்டுதலுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆன்மீகத்தால் சிஎம் வந்து பார்த்தோன்னா ஆகிறாரு. ஆன்மீகத்தால் சிஎம் வந்து பார்த்தோன்னா ஆனதுக்கப்புறம் அந்த ஆன்மீகம், அந்த இறை நம்பிக்கை, அந்த இறைவன் என்ன பண்ணுவார், சிலருக்கு நீங்கள் இந்த விஷயத்த பண்ணி கொடுத்தாகணுன்ற வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்டர் கொடுப்பார். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தோன்னா கொடுப்பார். அந்த நபர் இப்படி தான் வந்து பார்த்தோன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அந்த நபருடைய வந்து பார்த்தோன்னா அடையாளங்கள் வந்து பார்த்தோன்னா இதுதான் அப்படின்றத ஆல்ரெடி எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்துவார். அதாவது சம்மந்தப்பட்ட அந்த நபருக்கு தெரிய வந்து பார்த்தோன்னா படுத்துவார். அப்படி தெரிவிச்சா வந்து பார்த்தோன்னா உடனே அவரை கூப்பிட்டு சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா அவங்க கொடுத்து வந்து பார்த்தோன்னா ஆகணும். சில விஷயங்கள் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குன்னு எடுத்துங்களேன். நான் சொல்கிற இந்த சில விஷயங்களில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எலாபரேட்டாக சொல்ல முடியாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப புரிகிற மாதிரியும் வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியாது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுங்க, ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ அந்த நபர்கிட்ட, அந்த சிஎம் கிட்ட வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு இந்த இறைவன் வந்து பார்த்தோன்னா சொல்லுவார், நான் உனக்கு உருவாக்கி கொடுத்தேன், என்னால் நீ உக்காந்துருக்க, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நான் சொல்கிற ஆளுக்கு நீங்கள் இந்த பதவி வந்து பார்த்தோன்னா கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு ஆர்டர் வந்து பார்த்தோன்னா கொடுப்பார். அது சமிக்கைகள் மூலியமாகவோ, இல்லை அறிகுறிகள் வந்து பார்த்தோன்னா மூலமாகவோ, இல்லை கனவு மூலியமாகவோ, இல்லை யாரோ ஒரு நபர்கள் மூலியமாகவோ, இல்லை வந்து பார்த்தோன்னா நம்பூதிரிகள், இல்லை ஜோதிடர்கள், இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் மூலியமாக வந்து பார்த்தோன்னா அதை உணர்த்துவார். அது ரொம்ப ஆழமாக வந்து பார்த்தோன்னா உணர்த்துவார். ஸோ அப்போ அந்த நபர் வந்து பார்த்தோன்னா அவங்கள கூப்பிட்டு அதற்குண்டான வந்து பார்த்தோன்னா என்ன வந்து பார்த்தோன்னா எழுதப்பட்டிருக்கோ அந்த விஷயத்தை கொடுத்தாகணும். இன்கேஸ் அவர் கொடுக்கல அப்படி வச்சுக்கலாம், நீ எதை கேட்டு என்கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து நான் உனக்கு கொடுத்துட்டேன், வீட்டம்மா எதை கேட்டு வந்து பார்த்தோன்னா வந்தாங்களோ, உன் குடும்பத்தில் இருக்கவங்க எதை கேட்டு வந்து பார்த்தோன்னா வந்தாங்களோ அதை நான் கொடுத்தாச்சு, அதே மாதிரி நான் சொன்னதே வந்து பார்த்தோன்னா நீ செய்யணும். இன்கேஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் செய்யலை அப்படின்னா அடுத்த டைம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அதே அரியாசனத்தில் வந்து பார்த்தோன்னா உட்கார முடியாது, இதுக்கப்புறம் எப்போவுமே அரியாசனத்தில் வந்து பார்த்தோன்னா உட்காரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா குண்டு தூக்கி போட்டுருவார். ஸோ வேறு வழி இல்லாமல் வந்து பார்த்தோன்னா அவர்கள் அவர்களுடைய அரியாசனத்தை காப்பாற்றி ஆகணும், திரும்ப வந்து பார்த்தோன்னா ஆட்சியில் வந்து பார்த்தோன்னா உட்காந்தே ஆகணுன்ற கட்டாயத்துக்காக வேறு ஆப்ஷனே வந்து பார்த்தோன்னா இல்லாமல் வேறு ஆப்ஷனே வந்து பார்த்தோன்னா இல்லாமல் ஸோ அந்த நபர்கள் வந்து பார்த்தோன்னா கொடுத்து தான் ஆகணும். நான் என்ன சொல்ல வரேன்றது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கோன்னு வந்து பார்த்தோன்னா நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. எப்போதும் வந்து பார்த்தோன்னா இறை நம்பிக்கையோடு தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா என்னுடைய பயணத்தை கொடுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். 2026 யார் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றத தாண்டி 2026 யார் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ எந்த கட்சியில் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் அந்த கட்சிக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த கொள்கைக்கும் உண்மையாக வந்து பார்த்தோன்னா எப்போவுமே இருப்பேன். ஒருபோதும் ஆன்மீக பாதையிலிருந்து தவறவே வந்து பார்த்தோன்னா மாட்டேன். எப்போதும் வந்து பார்த்தோன்னா இந்த நெத்தில திருநீர், ருத்ராட்சம் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா எப்போதும் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். அண்ட் மிக முக்கியமாக வந்து பார்த்தோன்னா எந்த கட்சி அப்படின்றது வந்து சீக்கிரமாகவே அறிவிச்சிருவாங்களே. நான் அறிவிக்கிறது முன்னால் சம்மந்தப்பட்ட நபர்களே சம்மந்தப்பட்ட கட்சியை வந்து பார்த்தோன்னா அறிவிச்சிடும். அப்படி அறிவிச்சதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்னுடைய கட்சிக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோன்னா என்னுடைய எதிர்கட்சிகள் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா அந்த கட்சிகளுடைய வந்து பார்த்தோன்னா பலவீனம் எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்கும், அந்த கட்சிகளுடைய பலவீனத்தை வந்து பார்த்தோன்னா நான் எப்படி என்னுடைய கட்சிக்கு ஒரு பலமாக வந்து பார்த்தோன்னா மாற்ற முடியும், அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஆளுமைகளை எப்படி வந்து பார்த்தோன்னா என்னுடைய கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வர முடியும், அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏக்கள், இல்லை முன்னாள் வந்து பார்த்தோன்னா அமைச்சர்களை வந்து பார்த்தோன்னா எப்படி என்னுடைய கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வர முடியும், முன்னாள் எம்எல்ஏக்களை எப்படி கொண்டுட்டு வர முடியும் அப்படின்ற வேலைகளை நான் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா என்னுடைய ஆன்மீகத்தோடைய உறுதுணையோடு வந்து பார்த்தோன்னா செஞ்சு என்னுடைய கட்சிக்கும் என்னுடைய கட்சி தலைமைக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வந்து பார்த்தோன்னா சர்ப்ரைஸும் கட்டாயம் வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்தி வந்து பார்த்தோன்னா கொடுப்பேன். அப்பேற்பட்ட மிராக்களுக்காக தான் நான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கீங்களே. ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க எந்த கட்சி என்ன மாதிரியான வந்து பார்த்தோன்னா பதவி யார் வந்து பார்த்தோன்னா கொடுக்க போகிறா, கொடுப்பதற்கான ரீசன் என்ன அப்படின்றத வந்து பார்த்தோன்னா நானே வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டேன். <laughs> ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் பிரேக்கிங் நியூஸில் வந்து பார்த்தோன்னா எதிர்பார்க்கலாம். இறைவன் கொடுக்க சொன்னார்னா கொடுத்தே வந்து பார்த்தோன்னா ஆகணும். அதை தான் வந்து பார்த்தோன்னா செய்கிறாங்க. சிலர் அதை செய்யாமல் விட்டாங்க. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சில நபர்கள் செய்யாமல் வந்து பார்த்தோன்னா விட்டாங்க. அதோட ரிசல்ட் என்னன்றது 2026 பார்த்துக்கலாம். 2025 எண்டிலிருந்தே பார்க்க வந்து பார்த்தோன்னா ஆரம்பிச்சிடலாம். அதே வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அதை செய்யறதுக்கு வந்து பார்த்தோன்னா முன் வந்து செஞ்சே வந்து பார்த்தோன்னா ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு அதை செய்யறதுக்கு தேவையான வேலைகளை பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா எல்லா சுபிக்ஷங்களும் வந்து பார்த்தோன்னா குருவாயூர் தகப்பனுடைய அருளால் உண்டாகட்டும். நன்றிகள். சிவாய நமக.